Muthuvel Karunanidhi Stalin பேரை கம்பீரமா வச்சுக்கிட்டா அப்படின்னு கேட்கிறார். உன் பேரையே முழுசா சொல்ல முடியல உன்னால. உனக்கு ஒப்பா ஆத்தா பேரை வச்ச பேரை முழுசா சொன்னீங்கன்னா ஓட்டு விழாது. அதுக்கு தான் நீ பாதியா இருக்கிற. அதையும் தாண்டி சொல்லணும்னா அவங்க அப்பா பேரு கருணாநிதின்றது அவருக்கு தெரியுது, தாத்தா பேரு முத்துவேலுன்னு தெரியுது. உங்க ஒப்பம் பேரும் தாத்தன் பேரும் தெரியலன்னா போய் அவன்கிட்ட கேட்டுன்னு வந்து சொல்லிக்க, எங்களை பார்த்து நோண்டாத. ஒரே ஒரு படம் வெளியே விடலன்னா, ஒரே ஒரு படம், ஒரு தொழில் பண்ணோம்னா முதலீடு உண்டு, அதுக்காக செலவு பண்ணணும். நீ அஞ்சு பைசா செலவு பண்ணாம மூஞ்ச மட்டும் காமிச்சு ஒரு படத்தை எடுத்த, அதுக்கு டைம் டு லீடுன்னு பேர் வச்ச. ஜெயலலிதா பிடிச்சி பொட்டியை பிடுங்கி உள்ள வச்சுக்கிச்சு. புடிச்சிச்சா இல்லையா? நீ ஆம்பளை தானே, நீ வீரன் தானே, உந்த அஞ்சு பைசா செலவாகல இல்லை, ஏன்டா கொடநாட்டில் போய் குளிரில் நடுங்கின்னு ஒப்பனும் மௌனம் பிச்சை எடுத்து நின்னீங்க? அப்போ எங்கடா போச்சு அந்த ஆம்பளைத்தனம்? கொரோனா வந்ததே, நீ எவ்வளோட ஆடுன, எவ்வளோட பாடுன, எவ்வளோட ரூம் போட்டு தங்குன? கொரோனாவில் ஒன்றிய செயலாளரையும் எம்எல்ஏவையும் வார்டு கவுன்சிலரையும் உயிரை பறி கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் காப்பாற்றி நட்டு நிற்க வைப்போம். இவர் வருவாராம், இருபத்தாறில் நிற்பாராம், அடிப்பாராம், நேராக போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காருவாராம். நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கிட்டு சப்பிட்டு போகிறதுக்கடா நாங்கள் எங்கள் கட்சி நடத்துகிறோம். மந்திரி வந்துட்டார். நான் முதலே சொன்னேன், ஹரீஷ்கிட்டையும் சொன்னேன், மாவட்ட செயலாளர்கிட்டையும் சொன்னேன். அவர் வர்றதுக்கு முன்னே அவர் மேலே ஏறணும், நான் இறங்கணும்னு. அவரை வச்சுட்டு நான் பேச முடியாது. அவர் முனைவர் பட்டம் வாங்கினவர், ஆய்வு நடத்தினவர். என்னை போன்றவனும் ஒரு காலத்தில் மந்திரியாக ஆக முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருப்பவர். திருவிடைமருதூர் தொகுதியில் மூன்று முறை தொடர்ந்து மக்களின் ஆதரவை பெற்றவர்கள். அவர் மாணவரணி செயலாளராக இருக்கும் போதே என்னை இப்படியெல்லாம் பேச அனுமதித்ததில்லை. ஆனா நாயை அடிக்கணும்னா என்ன பண்ணணும் தலைவா? நாயை அடிக்கணும்னா சுதர்சன் அண்ணன் மாதிரி வேஷ்டி கட்டின்னு போனால் மூஞ்சி உடஞ்சிரும், தடிக்கு விழுந்துருவோம். ஷார்ட்ஸ் போட்டுக்கின்னு கை பனியனை அவுத்துட்டு கட் பனியன் போட்டுக்கின்னு நல்லா பத்து கருங்கல்ல கையில் வச்சுன்னு தத்தனம்னா நாய் செத்துரும். அந்த வேலையை தான் நான் செய்யறது. இப்போ இங்கே கூட சொன்னாங்க, அண்ணாமலை வந்து அறிவாலயத்தை செவுர உருவுவேன்னு சொன்னார். அவன் நல்லவன், இடிப்பேன்னு சொன்னானா? சொல்லல. இடிப்பேன்னு சொன்னான்? இல்லை. என்ன சொன்னான்? செங்கல்ல உருவுவேன். அவர் உருவுறதுலையும் உரியறதுலையும் ரொம்ப சூப்பரான ஆள் அவர்.
நம்மளாம் என்ன சொல்லுவோம், இடிப்போனுவோம். நம்ம இடிக்கிறதுல கில்லேடி. அவன் உருவுறதுலையும் உரியறதுலையும் சூப்பரான ஆள். இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அவன் மூஞ்ச பார்த்தீங்களா? அவனை என்னான்னு சொல்லி தொலையுதுன்னு தெரில. அந்த சீமா ஒரு பக்கம், அவன் பாரு நிறைய தாய்மார் உட்காந்துக்கிறாங்க. இஷ்டப்பட்டு வந்தால் கர்ப்பமாக்குவானா, ஏழு வாட்டி கருவை கலைப்பானா, ஆனால் ஓட்டு கட்டி தெருவுக்கு வருவானா. இந்த தீர்த்தகிரி பட்டியில் மட்டும் ஒன்று சொல்கிறேன், அது விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எவனா வந்து ஓட்டு கேட்டான், sivaji krishnamurthy வந்து பேசினான், ரெண்டு பொம்பளை மடக்கி அவனை முறத்தால் அடிச்சிங்கன்னு செய்தி வந்தால் மட்டும்தான் என் மனசாரு. ஒரு ஆணியும் பிடுங்கல. நான் சொன்னேன் இவ்வளவு பெரிய பட்டியல், இத்தனை பட்டியலும் செஞ்சு வச்சு அது பாரு, என் காலெல்லாம் எங்க போய் உட்காந்துருக்கான் நீங்க பாருங்கம்மா, திரும்பி என் கால எங்க உட்காந்துக்கிறான் பாரு ஆம்பளெல்லாம். ஒரு நேரத்தில் இப்படி சேர் போட்டு உன்னை உட்கார விட்டானா எவனா என்ன சொல்லுவான், எரும மாடு ஆம்பளை நிக்கிறான் உட்காந்துக்கிறான் எந்திரி சொன்னாங்களா இல்லையா? உங்களை முன்வரிசையில நாற்காலி போட்டு ஆம்பளை பின்னாடி உட்கார வச்ச கட்சி இந்த திமுக. உனக்கு கல்யாணம் ஆகி நீ செத்துட்டீன்னா உன் புருஷனுக்கு ரெண்டாம் கல்யாணம், ஆனா அவன் செத்தா உனக்கு வெள்ளை போடவ. இது என்ன நியாயம்? உனக்கும் மறு கல்யாணம் பண்ண உதவி செய்வேன் என்ற சொன்ன கட்சி திமுக. உன் புருஷன் செத்தா உன்னை தூக்கி நெருப்புல போடுன்னு சொன்னான். ஆனா நாங்க அப்படி சொல்லல, நீ படின்னு சொன்னோம். நீ படி, உயரு, முன்னேறு, உன்னால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று உங்களை ஊக்கப்படுத்தி முன்னேற்றி இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு நீங்கள் தான் கரு என்று எங்கள் அண்ணன் தளபதி நம்புகிறார். அதனால் தான் உங்களிடம் பணம் கொடுத்தார். ஆம்பளைட்ட பணம் ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவான் சொல்லுமா? நீ தான் ஆயிரம் ரூபா உங்களுக்கு தரோம் இல்லை மகளிர் உரிமை தொகை, இதே ஆம்பளை கொடுத்து பாரு, ரெண்டு நாள் கோட்ரு, அடுத்த நாள் மேட்ரு, முடிஞ்சது கதை. இப்போ இந்த வீட்டு வசதி வாரியத்தில் வீடு தராங்கல்ல, என் வீடு ரொம்ப இழிஞ்சு போன வீடு. ஒரு நிருபரை வந்து பேட்டி எடுத்தான், ஏன் அரசாங்கத்தில் உனக்கு வீடு கொடுக்கலையான்னு. நான் கேட்கலையா கொடுக்கலையான்னு கேட்டு பாருன்னா. கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பொம்பளை பேரில் அப்ளை பண்ணாதான் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் கூட வீடு கொடுப்பேன்னு சொல்கிற தளபதி ஆட்சி. ஆம்பளை கிடையாது. ஏன்னா அவன் அடுத்தவனுக்கு வித்து துண்டு போயிடுவான். நீ சம்பாரிச்ச சொத்தை காப்பாற்றுவ, அதை சேமிப்பேன்னு நம்புற ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டில் இருக்கார். இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. எழுபத்தஞ்சு வருஷத்தில் நாங்கள் பண்ண சாதனையை எவனும் பண்ணதில்லை. எவனா வருவான் போவான். எனக்கு என்னென்னா, சீமான் ஆள் இருக்கான்ல, சீமான் கட்சியில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு சொத்து கேஸ் விஷயமா வக்கீல்கிட்ட போனால் ஓனரு காரில் போவான், வக்கீல் சைக்கிளில் வருவான். அந்த கேஸ் முடியறதுக்குள்ள லேண்டு ஓனரு சைக்கிளில் போவான், வக்கீல் காரில் போயிடுவான்.
உண்டா இல்லையா? இப்ப என்ன கதைன்னா, சீமான் கட்சி ஆரம்பிச்சான். அவன் கட்சியில இருந்தவன் பூரா காரையும் லேண்டையும் வித்து அவன் சைக்கிளில் போறான், சீமான் ஃபாரின் காரில் போறான். அந்த நிலைமைக்கு விஜய் ரசிகர் போயிடாரு. அவன் பாரு, ரெண்டு படம் எடுத்து ரெடியாக வச்சிருக்கான். இப்ப இருபத்தஞ்சு லாஸ்ட்ல ஒரு படம் விடுவான், அடுத்த இருபத்தாறுல ஒரு படம் விடுவான். இங்க காலை வைப்பான், முடிஞ்சா பார்ப்பான், முடியல அவன் ஷூட்டிங் நடிக்க போயிடுவான். நீ நடு ரோட்ல நின்று கல்லடிப்பட்டு செத்துருவ. அந்த துண்டு போட்டுக்கின்னு மப்ளர் போட்டுக்கின்னு சீன் காட்டுறது இதெல்லாம் இருக்கவே கூடாது. பொதுக்குழுல பேசுறேன்னா நாய் மாதிரி கத்துற, அதுவா பொதுக்குழு கத்துற? அதுவும் சொல்றான், திமுகவுக்கு முடிவுரை எழுதுவேன்னு சொன்னவன்லாம் செத்து சுடுகாடுக்கு போய் அவனுக்கும் எங்க கர்மாந்திரம் எடுக்க சமாதி கட்டின கட்சிடா இது. நாங்க நாசமா போகணும்னு சொல்றான்ல, எங்களை அழிப்பேன்னு சொல்றான்ல, பள்ளம் தோண்டி பொழைப்பேன்ச்சு ஒரு எருமை மாடு. என்னெல்லாம் சொன்னான், எல்லாத்துக்கும் சமாதி கட்டுற கட்சி இது. அதுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட அரசியல் வாழ்வுக்கு முடிவுரை எழுதுவாராம். நீ மசரை கூட பிடுங்க முடியாது. எனக்கு நாலு இந்த ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் விலங்கு, வாய்க்கு ஒரு பாலு எங்கள் அண்ணன் தளபதி போட்டு வச்சிருக்காரு. இல்லை அவுத்து கிவுத்து விட்டாங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நாரி போயிடுவீங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நாங்கள் செஞ்ச சாதனையை சொல்லியிருக்கேன். அண்ணன் தளபதி செய்த சாதனை, எங்கள் தாத்தா கலைஞர் செய்த சாதனை, இதையெல்லாம் தாண்டி எங்கள் அண்ணன் உதயநிதி வந்திருக்கிறார். இப்ப சொன்னல, நொண்டியை மாற்றுத்திறனாளி என்று ஆக்கினார். அந்த மாற்றுத்திறனாளியும் சென்னை மெரினா கடற்கரையில் கடல் அலையில் காலை வைக்க மரப்பாலம் அமைத்துக் கொடுத்தவன் எங்கள் அண்ணன் உதயநிதி. எழுபத்தஞ்சு லட்சம் பேரை இந்த திமுகவிற்கு சேர்த்து கொடுத்திருக்கிறார். நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளரை இந்த கட்சிக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். கிராமங்களில் விளையாட்டு உபகரணங்களை வாங்கி கொடுத்து விளையாட்டை ஊக்குவிக்க போராடி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கட்சி எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சி ஆரம்பித்து, என் தாய்மார்களே, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், உங்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஏதாவது இருந்ததா என்றால் இல்லை. திமுகவை விட்டால் உங்களுக்கு வேறு நாதி இல்லை. இங்கே பேசி எல்லோரும் சொன்னார்கள், இருபத்தி ஆறில் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார்கள். நான் எந்த தேர்தலிலும் எப்போதும் போய் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்ட வரலாறு எனக்கு இல்லை. ஏனென்றால் ஐந்தாண்டு காலம் உங்களுக்காக நாயாய் உழைக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது என்ன வேலை? முன்னாடியாவது ஒரு சீட்டு கொடுப்பான், முத்திரை குத்துறோம், மடிச்சு உள்ள போடணும். இப்ப அப்படி இல்லை. ஒரு மிஷினு உதயசூரியன் நேராக ஒரு சுவிட்ச் இருக்கும், அமுக்குனா லைட் எரியும். அந்த கீன்னு ஒரு சவுண்டை கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் எங்களை நாயா வேலை வாங்குறீங்களா இல்லையா? அப்போ ஓட்டு போடுறது உங்க கடமையா இல்லையா? சரி, போட்டா நீ போயிச்ச, போடலன்னா நீ செத்த, செத்த சாவ போறியா வாழ போறியான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
வரவெல்லாம் துண்டு போறதுக்கு வரான். எழுபத்தைந்து ஆண்டு காலம் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் ஐயா கலைஞர் டாக்டர் முதலமைச்சர். ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது மீண்டும் தாத்தா கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறோம், எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் முதலமைச்சராக உதயநிதி இருப்பார். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.